இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையிலான மூன்றாவது போட்டி இந்தியா 9 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ரோஹித் சர்மா, விராட் கோலி இருவருடைய பார்ட்னர்ஷிப்பில் தான் இந்தியா வெற்றி பெற்றது. இருவருமே not out. மேட்சுக்கு அப்புறம் இருவருமே இணைந்து பேட்டி கொடுத்தனர். அதை பற்றி முழுமையாக பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். ரோஹித் சர்மா கூறுகையில், ஆஸ்திரேலியாவில் வந்து விளையாடுவது எனக்கு எப்போதுமே ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக இந்த சிட்னி கிரவுண்டில் எனக்கு பழைய ஞாபகத்தை ஏற்படுத்தியது. 2008 இந்த கிரவுண்டில் வந்து விளையாட வந்திருக்கேன். இனி வர காலங்களில் இந்த ஆஸ்திரேலியா வந்து விளையாடுவோமா என்பது எங்களுக்கு தெரியாது. விராட் கோலியுடன் பார்ட்னர்ஷிப் அமைத்தது வெற்றியானது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறினார். விராட் கோலி இந்த மேட்சின் மூலம் விமர்சனத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். ஏனெனில் இரண்டு போட்டியிலுமே டக் அவுட் ஆனார். இப்போ அவர் என்ன பேட்டி கொடுத்தார் என்பதை இந்த காணொலியில் பார்ப்போம். விராட் கோலி கூறுகையில், இந்த மேட்சில் வெற்றி பெற்றது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. எப்போதுமே நான் என்னுடைய கேமை வந்து நான் பெர்ஃபார்மன்ஸ் அதிகமாக காட்டுறது வந்து சேசிங் தான். இன்னும் சில நாட்களில் எனக்கு 37 வயது ஆக போகிறது. 2008 ஆஸ்திரேலியா இந்தியா வந்தபோது ரோஹித் சர்மா மற்றும் நான் இருவருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை அமைத்தோம். அதை என்னால் மறக்க முடியாது. அப்போதுலேருந்து எங்களுடைய பார்ட்னர்ஷிப்பும் சரி, ரிலேஷன்ஷிப்பும் சரி, நல்ல ஒரு வலுவாக உள்ளது. இந்த ஆஸ்திரேலியா மண்ணில் வந்து விளையாடும் போதெல்லாம் இந்திய ரசிகர்கள் ஒருமித்து ஒன்று கூடி வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அது ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அவங்களுடைய சப்போர்ட்டுக்கு மிகுந்த நன்றி என்று கூறினார். அடா அடா அடா, என்ன அருமையான ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க இருவருமே. அவங்களுடைய கிரிக்கெட் வாழ்க்கையில் பல அடிகள் தடைகளை தாண்டி தாங்க வந்து இவ்வளோ சாதிச்சிருக்காங்க. நீங்கள் விராட் கோலி, ரோஹித் சர்மாவுடைய ஃபேனாக இருந்தால் என் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற கிரிக்கெட் வீடியோஸ் அப்டேட் வந்துக்கிட்டு இருக்கும். ஒன்லி கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் மட்டும் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒன்லி கிரிக்கெட் விரும்பக்கூடியவங்க லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.